ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி ஆன்மீகத்தில் மிகவும் முக்கியமாக பயன்படக்கூடிய அற்புதமான தேவக்கனின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சைப்பழ மாலையை நம்ம தெய்வங்களுக்கு சாற்றுவது வழக்கமாக வச்சுட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட எலுமிச்சை மாலையை நம்ம எப்படி வந்து கடவுளுக்கு வந்து சாற்றணும் அப்படிங்கிறத பற்றியும், எலுமிச்சை மாலையை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த தேவக்கனி என்ன மாதிரியான விஷயங்களுக்காக பயன்படுத்தப்படுது, மேலும் தெய்வீக சம்மந்தப்பட்ட காரியங்களுக்காக இந்த எலுமிச்சை பழம் என்னென்ன வகையில் பயன்படுது அப்படின்றத எல்லாத்தையும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மண்ணின் முக்கனிகள்னு சொல்லக்கூடிய மா, பலா, வாழை இந்த மூன்று கனிகளுக்கும் இல்லாத ஒரு சிறப்பானது எலுமிச்சை பழத்துக்கு வந்து இருக்குங்க. ஏன் அப்படி இந்த மூன்று கனிகளுக்கும் இல்லாத சிறப்பு எலுமிச்சைக்கு இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாத்துக்கும் வந்து உருவாகுது இல்லையா? அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாம்பழத்தில் வண்டு குற்றம் அப்படின்றதெல்லாம் இருக்கும், பலாவில் வியர்வை குற்றம் அப்படின்றது ஏற்படும், வாழையில் புள்ளி குற்றம் அப்படின்றது ஏற்படும். ஆனால் எலுமிச்சை மட்டும்தாங்க எந்த குற்றத்திற்குமே வந்து உட்படுறது கிடையாது. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் அனைவருமே எலுமிச்சை பழத்தை தேவக்கனி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது மற்ற கனிகளை காட்டிலும் மனிதனுடைய எண்ணங்களை வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகமாக வந்து பெற்றது அப்படிங்கிறதுனால தான் சூலாயுதத்தில் எலுமிச்சை பழம் வந்து நம்ம குத்துறோம். இந்த எலுமிச்சை பழமானதுங்க அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப உரிதான ஒரு பழம். இயல்பாகவே தெய்வீக சக்திகளையும் மந்திரங்களையும் தேக்கி வைத்திருக்கக்கூடிய தன்மை பெற்ற ஒரே கனி அப்படின்னா அது எலுமிச்சை கனி தான். ஸோ தெய்வ வழிபாட்டில் கனிமாலை சாற்றக்கூடிய வழக்கம் இன்றளவும் வந்து இருந்துட்டு இருக்கு. இந்த கனிமாலை என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழ மாலையை தாங்க கனிமாலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது துர்கை, பத்ரகாளி, மாரியம்மன், நடராஜர், பைரவர் போன்ற தெய்வங்களை எல்லாம் பூஜிக்கும் பொழுது நம்ம எலுமிச்சை மாலையை வந்து சாற்றி வழிபாடுகள் வந்து செய்கிறோம். இந்த எலுமிச்சை மாலை கோர்க்கக்கூடியவர்கள் ஒரு அளவிலான நல்ல ஒரு பழங்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து மாலையாக வந்து கோக்கணுங்க. எலுமிச்சை பழங்களுடைய எண்ணிக்கையானது 108, 54, 45, 18 அப்படின்ற எண்ணிக்கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பழங்கள் வந்து காயாகவோ அல்லது மிகவும் பழுத்த நிலையிலோ இருந்தால் அவற்றை வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ ஒரு மீடியமான லெவலில் இருக்கக்கூடிய கனியாக வந்து தேர்ந்தெடுத்து தான் நம்ம மாலையாக வந்து தொடுக்கணும்னு சொல்லுவாங்க. துர்கை மற்றும் பத்ரகாளி போன்ற உக்கிரமான தெய்வங்களுக்கு கனிமாலை சாற்றும் பொழுது அந்த தெய்வங்களை வந்து குளிர்விக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், பானகம் நிவேதனமாக செய்து படைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கூழ்வார்த்தும் பக்தர்களுக்கு வந்து கொடுக்கலாங்க. நீண்ட நாளாக தடைப்பட்டு வரக்கூடிய செயல்கள் எல்லாமே இந்த மாலை சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது கைகூடும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. இதை இன்றளவுமே நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இந்த எலுமிச்சை மாலையை சாற்றும் பொழுது ஒரு சில விஷயங்களை நம்ம முறைப்படி வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்றதான் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு யாருக்கெல்லாம் எலுமிச்சை மாலை சாற்றி வழிபாடு செய்த பழக்கம் இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய வீட்டில் எலுமிச்சை மரம் வந்து வளர்க்குறீங்களா அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் பல திருத்தலங்களுக்கு நம்ம போகும் பொழுது இந்த எலுமிச்சை பழங்களை தாங்க பிரசாதமாக வந்து தராங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கனிக்காக நிறைய பேர் வந்து காத்துட்ருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லணும். ஒரு சிலருக்கெல்லாம் கிடைக்காமல் கூட போகுது. ஆனால் கிடைக்கக்கூடியவர்களுக்கு மனதில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். ஏன்னா தெய்வத்தின் பாதத்தில் வைத்து வழிபாடு செய்யப்பட்ட அந்த ஒரு கனியானது நமக்கு கிடைக்குது அப்படின்னா தெய்வத்தினுடைய அருள் நமக்கு வந்து கிடைச்சதாகவே தான் வந்து மக்கள் எல்லாருமே வந்து கருதுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட எலுமிச்சை கனியை நம்ம ஒருபோதும் வந்து காலால் வந்து தள்ளி விடுறதோ உதைக்கிறதோ இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. ரொம்பவே தவறானது. ஏன்னா இயல்பாகவே இந்த கனிக்கு வந்து தெய்வீகத்தன்மையானது இருக்குதுங்க. ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில கோவில்களில் அம்பாளுக்கு அணிவிக்கப்படக்கூடிய எலுமிச்சை எல்லாமே அது வந்து பிரசாதமாக வந்து கொடுப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் அந்த பழத்தை வாங்கி அந்த சாற்றை வந்து சாப்பிடும் பொழுது குழந்தை பாக்கியம் உருவாகும், கருத்தரிக்கும் அப்படின்றது நம்பிக்கை. இது பார்த்தீங்கன்னா இன்றளவும் வந்து செய்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயந்தாங்க. மேலும் இந்த எலுமிச்சை கனியை வைத்து செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்களானது நமக்கு மிகுந்த அளவு பலன்களை வந்து கொடுக்குதுன்னு தான் சொல்லணும். பேய் பிசாசு மீது கூட நம்பிக்கை இல்லாதவர்களானது இருப்பாங்க. ஆனால் அவங்க கூட நேர்மறை ஆற்றல் எதிர்மறை ஆற்றல் குறித்த நம்பிக்கையை வந்து உண்மை இல்லை அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஞ்ஞான ரீதியாக இந்த ஆற்றல்கள் எல்லாமே வந்து நிரூபிக்கப்பட்டு இருக்குங்க. ஸோ ஒருவருடைய வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அடிக்கடி உடல்நல குறைபாடுகளானது ஏற்படும். இல்லைன்னா உறவுகளுக்கு இடையே நிறைய பிரச்சனைகளானது ஏற்படும். அந்த வீட்டில் செல்வம் நிலைக்கவே நிலைக்காது. ஸோ எதிர்மறை ஆற்றலை கண்டுபிடிச்சு அதை வெளியேற்ற வேண்டும் அப்படின்றது தான் உண்மையான விஷயம். ஒரு வீட்டில் தீய சக்திகளான எதிர்மறை ஆற்றல் உள்ளதா என்பதை உறுதி செய்வதற்கு இந்த ஒரு பழந்தாங்க தேவைப்படுது. அதாவது வீட்டில் தீய சக்திகள் வெளியேறுவதற்கு 3 எலுமிச்சை பழங்கள் எடுத்து அந்த 3 எலுமிச்சை பழத்தையும் வந்து ரெண்டாக வெட்டி நம்முடைய வீட்டின் பல்வேறு பகுதிகளில் வந்து வைக்கணும். அப்படி வைத்த எலுமிச்சை பழத்தை மஞ்சள் கருப்பு நிறத்தில் மாறுறதா அப்படின்றத வந்து செக் பண்ணணும். அதை தூக்கி எறிஞ்சிட்டு மீண்டும் புதிய எலுமிச்சையை வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றும் மழை நீரில் எலுமிச்சை பழத்தின் தோலை கொதிக்க வச்சு வீட்டில் வந்து தெளிக்கிறது கூட ஒரு கெட்ட சக்திகளை வந்து விரட்டும். இது ஒரு அற்புதமான ஒரு விஷயமும் கூட. ஸோ இது போல் நிறைய விஷயங்களானது நம்ம வந்து எலுமிச்சை பழத்தை வந்து வச்சு செய்துட்டு இருக்கோம். இதனால் கெட்ட சக்திகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஒரு பீங்கான் கூடையில் 9 எலுமிச்சை பழங்களை ஃப்ரிட்ஜில் வந்து வைப்பது கூட ஒரு அற்புதமான பரிகாரம் தாங்க. 8 எலுமிச்சை பழத்தை சுற்றிலும் வச்சுட்டு 9வதாக இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தை நீங்கள் நடுவில் வச்சு வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னாலே போதும், செல்வ வளமானது அதிகரிக்கும். அன்றாட வேலை செய்யக்கூடிய இடம் இல்லைன்னா படிக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய மேஜையின் மீது 3 எலுமிச்சை பழத்தை வைத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் 3 எலுமிச்சைகளை எல்லாம் வைத்து அவ்வீட்டில் இருக்கக்கூடிய மேஜையில் வைத்தோம் அப்படின்னா உறவுகள் வந்து பலப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் வீட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுது ஒரு பச்சை எலுமிச்சையை மட்டுமாவது பேக்கெட்டில் வந்து வச்சுக்கணும். இது மாதிரி செய்யும் பொழுது நமக்கு நல்ல வந்து பலன்களானது கிடைக்கும். ஒருவேளை இப்படி வச்சுட்டு போகக்கூடிய எலுமிச்சை பழமானது நல்லா காஞ்சிருக்கு அப்படின்னா உங்களை நோக்கி அதிக எதிர்மறை ஆற்றல் வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம்னு சொல்லுவாங்க. இதே போல் நம்முடைய வீட்டில் எதிர்மறை சக்திகள் எல்லாம் வெளியேற்றுவதற்கு ஒரு எலுமிச்சையை 4 பகுதிகளாக அறுத்து உப்பு பரப்பிய தட்டின் மேலே வைத்து கட்டிலுக்கு அடியில் வந்து வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானதுங்க. மறுநாள் காலையில் அந்த எலுமிச்சையை கையால் தொடாமல் ஒரு பிளாஸ்டிக் உரையில் போட்டு உப்போடு சேர்த்து போய் வந்து நம்ம வந்து எரிஞ்சிடணும். இந்த முறைகளை வந்து பின்பற்றும் பொழுதும் வீட்டில் கெட்ட சக்திகள் எல்லாம் முழுமையாக வந்து போகும்னு சொல்லுவாங்க. ஆன்மீக ரீதியாக நாரத்த மரம், எலுமிச்சை மரம், பலா மரம், மாமரம், வாழை மரம், தென்னை மரம் இது போன்றவைகள் எல்லாம் வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னாலும் நம்முடைய தீய சக்திகள் எல்லாமே வந்து அகன்று போகுங்க. எவ்வளவு சிறப்புகளானது இந்த எலுமிச்சை கனிக்கு இருக்கும் பொழுது எலுமிச்சை மாலையை சாற்றுவதற்கு அப்படின்னு ஒரு சில முறைகள் எல்லாம் இருக்குது. அது என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். எந்த மத சடங்குகளில் ரொம்பவே முக்கியமான பொருளாக இருக்கக்கூடியதுனா எலுமிச்சை தாங்க. இந்த எலுமிச்சை பழம் இல்லாமல் எந்த ஒரு மங்களகரமான சடங்குகளுமே வந்து முழுமையடைகிறது கிடையாது. சமஸ்கிருதத்தில் எலுமிச்சை அப்படின்னா நிம்பு பலா அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ இது ஒரு புனிதமான பழம் அப்படின்னு தாங்க நம்பப்படுது. பழங்காலத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா எலுமிச்சை ஆயுர்வேத மருந்துகள், வீட்டு வைத்தியம் மற்றும் தினசரி சமையல் பயன்பாடுகளில் இதனுடைய சக்தி வாய்ந்த ஆரோக்கிய நன்மைகளை பற்றி நிறைய வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இத்தகைய பல சிறப்புகளை பெற்ற எலுமிச்சை பழத்தை எல்லா சாமிகளுக்கும் நம்ம வந்து வைப்போம். எலுமிச்சை பழம் இல்லாமல் எந்த ஒரு கடவுளையுமே வந்து வணங்குறது கிடையாது. குறிப்பாக மாலையாக கோத்து சாமிக்கு கொடுக்கக்கூடிய பழக்கம் இன்றும் நிறைய பேர்கிட்ட இருக்குங்க. ஆனால் கடவுள்களுக்கு எலுமிச்சை பழத்தை காணிக்கையாக கொடுக்கும் பொழுது மாலையாக கோத்து கொடுக்காம நீங்கள் அப்படியே வந்து வாங்கி கொடுங்க. எந்த ஒரு கடவுளுக்குமே எலுமிச்சை பழத்தை மாலையாக நம்ம கோத்து கொடுக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக உதிரி பழங்களாக நீங்கள் கொடுங்க. நம்மளால் எவ்வளவு எலுமிச்சை கனிகளை வாங்கி கொடுக்க முடியுமோ அவ்வளவு கனிகளை கோவிலுக்கு வந்து வாங்கி கொடுங்க. அப்படி நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய பழங்களை பூசாரிகள்கிட்ட சொல்லி அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் பிரசாதமாக வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு வந்துடுங்க. ஸோ எந்த ஒரு தெய்வத்தின் பாதத்தில் வைத்து கொடுக்கக்கூடிய காணிக்கையாக இருந்தாலுமே அது தெய்வத்தினுடைய ஆசீர்வாதமாக தான் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ எலுமிச்சை பழத்தை ஊசினால் நம்ம எப்போதும் வந்து துளைக்கக்கூடாதுங்க. முழு கனியாக தான் வந்து கொடுக்கணும். ராஜகனி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எலுமிச்சை பழத்தை ஊசியால் துளைக்கும் பொழுது செத்த கனியாக வந்து மாறிடுங்க. ஸோ ஏதாவது ஒரு கடவுள்களுக்கு நீங்கள் எலுமிச்சை மாலையை சாத்ததாக இருந்தது அப்படின்னா அதை ஊசியால் வந்து கோக்காமல் வேறு ஏதாவது ஒரு வகையில் மாலையை கோக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா உதிரி பழங்களாகவே நீங்கள் கொடுத்துடுங்க, அதுதான் நல்லது. மேலும் எந்த ஒரு எண்ணிக்கையில் கொடுக்கக்கூடிய கனிக்குமே ஒரு சூட்சமம் இருக்குது. ஸோ எந்த கனி எவ்வளோ எண்ணிக்கையில் கொடுக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அது போல் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்குங்க.
இந்த ராஜா கனியை எல்லா கடவுள்களுக்கும் நம்ம காணிக்கையாக வந்து கொடுக்கலாம், தவறு கிடையாது. எல்லா கடவுள்களுக்குமே மஞ்சள் குங்குமத்தை கொடுக்கறது போல எலுமிச்சை கனியும் கொடுக்கலாம். ஸோ இத்தகைய சிறப்பு வாய்ந்த எலுமிச்சை பழத்தை நம்முடைய தொழில் செய்யக்கூடிய இடம் மற்றும் வீடுகள்லையும் கட்டாயம் வந்து தினமும் வச்சிருக்கிறது ரொம்பவே நல்லது. தினசரி உங்களுடைய வீட்டு பயன்பாட்டில் எலுமிச்சை பழமானது வச்சிருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.